Hi friends, welcome to 3 Days 3 Topics. என்னம்மா ரெடி ஆகிட்டியா? சீக்கிரம் ரெடி ஆகுமா? எவ்வளோ நேரமாக ரெடி ஆகிற அப்படின்னு உங்கள் வீட்டுக்காரோட குரல் இனிமேல் கேட்காது. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா 10 நிமிஷத்தில் 10 மடிப்பு எடுத்து கடகடன்னு கிடுகிடுன்னு saree கட்டிட்டு எப்படி ஒரு கல்யாணத்துக்கு ஜம்முன்னு போகிறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் ஒரு ஒரு டிப்பாக என்ன அப்படின்றத பார்க்கலாம். டிப் நம்பர் 1, ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தேன், குழந்தைங்களுக்கு நோட்டு புக் அட்டை போட்டு அட்டையெல்லாம் தூக்கி போட்டுறாதீங்க, அந்த ரோலை பத்திரமா வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரோலுக்கான வேலை வந்துருச்சு. இப்போ வாங்க தூங்கிட்டு இருந்த ரோல் எடுத்துட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் பண்ணுறதுக்காக அது மேலே மாய்ஸ்சரைசர் மாதிரி ஃபெவிகால் அந்த மாதிரி அங்கங்கே அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு இந்த மாதிரி கலர் பேப்பரோ கிஃப்ட் பேப்பரோ இல்லை இந்த மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்ட்டான பேப்பர் ஏதாவது வச்சிருந்தீங்க அப்படின்னா அதை அது மேலே அழகாக வந்து ட்ரெஸ் மாதிரி போட்டு விட்டுருங்க. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேக் சைடு வந்துட்டு ஒட்ட போகிறோம் அப்படின்றதுனால நான் அதை வந்து ஒட்டலை. நான் எவ்வளோ சிக்கனமாக இருக்கேன் அப்படின்றத இதை பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு டபுள் சைட் டேப் போட்டு ஒட்ட போகிறோம் அப்படின்றதுனால எதுக்கு அந்த இடத்துல கலர் போட்டு ஒட்டிக்கிட்டு அப்படி வேஸ்ட் பண்ணிக்கிட்டு அப்படின்றதுனால இப்போ 3 பக்கமும் இதே மாதிரி டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிட்டு நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வந்துட்டு ஹேங் பண்ணி வச்சிருக்கேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு க்யூட்டான ஃப்ளவர் வாஸ் 2 நிமிஷத்தில் வந்துட்டு ரெடி ஆகிடும். பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஃப்ளவர் இல்லாத காரணத்தினால பார்த்தீங்க அப்படின்னா தோட்டத்தில் இருந்த அந்த புல்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து அப்படியே அப்படியே சொருகி வச்சுட்டேன். பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்தில் அந்த மாதிரி புல்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அழகாக தூக்கிட்டு வந்து தினமும் சொருவிட்டு நீங்கள் அப்பப்போ கூட மாற்றிக்கலாம். அது காற்றுல அசைகிறப்ப போகிறப்ப வரப்ப பார்க்கறதுக்கு அவ்வளோ ரிலாக்ஸிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஒரு ஃப்ளவர் வாஷ். டிப் நம்பர் 2, அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்த்துடலாமா? வாய் நம நமன்னு இருக்கே அப்படின்றதுக்காக 2 லாவா கேக் வாங்கின ஒரு கேக் பாக்ஸ் தான். கேக் பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக இருந்தது. அது தூக்கி போடுறதுக்கும் மனசு வரல, வச்சுக்கிறதுக்கும் மனசு வரல. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா லாவா கேக் அப்படின்றதுனால புத்தம் புதுசாகவே இருந்தது. ஓகே, இன்றைக்கி ஒன்று ஒரு வழி பண்ணிடுறவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேக்கை டப்பாவை குப்பரை கவுத்து போட்டு அதோட மூடியில் அந்த மாதிரி அழகாக இன்ஜினியரிங் ஒர்க்லாம் பார்த்துட்டு இருந்தேன். வேற ஒன்றும் இல்லை, அழகாக மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ண போகிறேன். அதுதான் இன்ஜினியரிங் ஒர்க் அப்படின்னு சொன்னேன். இப்போ ஃபுல்லாக மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்தது ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஷீட் எடுத்துக்கோங்க. அதை அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி ஃபெவிகால் அப்ளை பண்ணி மேலே அந்த மாதிரி நல்லா இழுத்து பிடிச்சி ஒட்டிக்கோங்க. சுருக்கம் இல்லாத மாதிரி, வயசான மாதிரி தெரியக்கூடாது, நல்லா சுருக்கம் இல்லாமல் அழகாக ஒட்டிக்கோங்க. ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் சுமாராக இருந்த மூஞ்சி சூப்பரான மாதிரி கதையாக தான் இருக்கும். பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த கேக் பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தொலை தொலைன்னு தான் இருக்குது. நான் முன்னாடியே சொன்னேன்ல, கொஞ்சம் கேக் பாக்ஸ் அப்படின்றதுனால கொஞ்சம் தொலை தொலைன்னு தான் இருக்கும். இப்போ அதை கொஞ்சம் பூஸ்டப் பண்ணுறதுக்காக என்ன பண்ண போகிறோம்னா அந்த மாதிரி கார்ட்போர்ட் அட்டையை கீழே ஒன்று ரெண்டு சைடில் ஒன்று இந்த மாதிரி வச்சுக்கோங்க. க்ளூ அப்ளை பண்ணி ஃபுல்லாக ஒட்டிட்டு அது காயறதுக்காக கொஞ்சம் நேரம் கிளிப்பை போட்டு ஒட்டிடுங்க. அப்புறமா பேப்பர் கப் இருக்கு இல்லையா, அதை 3 கூட ஒட்டிக்கலாம், 4 கூட ஒட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு 4 வச்சு பார்த்தேன். அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் அந்த கஞ்சத்தனம் அப்படின்னு சொல்லிட்டு 3 மட்டும் வச்சுட்டேன். அது மேலே கொஞ்சம் பார்க்கறதுக்கு அப்படியே மாடர்னாக ஹை கிளாஸாக இருக்கணும் அப்படின்றதுக்காக கோல்டன் பேப்பரை ஃபுல்லாக ஒட்டிட்டேன். இப்போ பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெடிசன்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா மெடிசன் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். அப்புறம் கிச்சனில் உங்கள் குழந்தைங்கள்ட்ட ரப்பர், ஷார்ப்னர், பென்சில் அது மாதிரி ஐட்டம்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அப்படின்னா ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பீட்ஸ்லாம் இருந்தது, அதை தான் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்கேன். பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருந்தது. இதை 2 in 1 கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு பொம்மை வச்சுட்டு அது கொஞ்சம் தெர்மாக்கோல் பால்ஸ்லாம் போட்டிங்க அப்படின்னா ஒரு ஷோ பீஸ் மாதிரி இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா ஒரு ஸ்பாஞ்ச் வச்சு நீங்கள் வந்து இயரிங் ஆர்கனைசராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். 3 in 1 use பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 3, இதுதான் முக்கியமான டிப். கடகடன் ரெடியாக நீங்கள் ரெடியாக? இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது மாதிரி ஒரு யாரோ கொடுத்த இன்விடேஷன் எடுத்துக்கோங்க. அந்த இன்விடேஷனில் இப்போ ஒரு மார்க்கிங் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா 6.5 × 8 தான் வந்து பண்ண போகிறோம். உங்களோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப சின்ன ப்ளீட்டாக வேணும் அப்படின்னா இன்னுமே கூட நீங்கள் வந்து சைஸ் கம்மி பண்ணிக்கலாம். பெருசாக வேணும் அப்படின்னா பெருசு பண்ணிக்கலாம். இப்போ ஒரு அட்டையை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா நீங்கள் எந்த சாரியை சூஸ் பண்ண போகிறீங்களோ அந்த saree எடுத்து இப்படி கட்டில் அழகா அப்படி விரிச்சு போடுங்க.
இது எந்த மாதிரி சாரீனாலும் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஜார்ஜெட், ஷிஃபான், அதுக்கப்புறம் பட்டு saree, புதுசாக வாங்கின பட்டு saree, அப்பளம் மாதிரி இருக்கும்ல பட்டு saree, அந்த பட்டு சாரிக்கு கூட இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ கட்டில் அந்த மாதிரி விரிச்சு போட்டு நம்ம கட் பண்ணி வச்சோம்ல இன்விடேஷன் கார்டை, அதை ஃபஸ்ட்டு ப்ளீட் இந்த மாதிரி மடித்து வைக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷேப்பில் வந்துட்டு வைங்க. அடுத்த ப்ளீட் வைக்கிறப்ப அந்த இன்விடேஷன் கார்டை அப்படியே வந்துட்டு வெர்டிக்கலாக வந்து திருப்பிட்டு அதுக்கப்புறம் தூக்கி அலாக்கா தூக்கி அந்த பக்கம் அந்த saree முந்தானியை தூக்கி அந்த பக்கம் போடுங்க. அந்த இன்விடேஷன் கார்டை வைக்கிறப்ப கொஞ்சம் வெளியில் நீட்டிகிட்டு இருக்கிற மாதிரி வைங்க. நான் ஃபஸ்ட்டு இதில் கொஞ்சம் தப்பு பண்ணிட்டேன், அதனால் அது வரவே மாட்டேன்னு அடம் பிடிச்சது. அடுத்ததில் வந்து கரெக்ட் பண்ணிட்டேன். இப்போ மறுபடியும் தூக்கி அலாக்கா இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம்னு மாற்றி மாற்றி போட்டு எடுத்தீங்க அப்படின்னா 2 நிமிஷத்தில் உங்களோட முந்தானியை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு சூப்பராக ரெடி பண்ணிடலாம். ஒரு 10 மடிப்பு வந்துட்டு கண்டிப்பாக வரும். அவ்வளோ அழகாக பர்ஃபெக்டாக வரும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த 5 ஃப்ளீட் மட்டும் தான் எடுக்க வரும். 10 ப்ளீட் அப்படிலாம் எடுக்கவே வராது. இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா புடவை கட்டுறதுக்கு பிகினராக இருந்தால் கூட சூப்பராக நீங்கள் வந்துட்டு புடவை கட்டிட்டு போகலாம். எல்லாரும் எப்படி கட்டினீங்க, பார்லர் போனியா அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் எல்லாமே சொன்ன மாதிரி மாற்றி மாற்றி திருப்பி ஃபுல்லாக போட்டு அந்த புடவை எண்டு வரைக்கும் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சதுக்கப்புறம் எப்போதும் போல் நம்ம ப்ளீட்ஸ் கரெக்ட் பண்ணுவோம்ல, அதே மாதிரியே வந்து ப்ளீட்ஸ் வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இது வந்து ஏன் அந்த பக்கம் திருப்பி வச்சோம் அப்படின்னா அது வந்து ஃப்ரண்ட் இதில் வரதுனால கொஞ்சம் வந்து அது மற்ற ப்ளீட்டை விட கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து அந்த சைடு வந்து தெரியாது. அதனால தான் ஃபஸ்ட்டு இது மட்டும் அந்த பக்கம் திருப்பி வச்சுட்டு மற்றது எல்லாத்தையுமே வந்துட்டு வெர்டிக்கலாக திருப்பி வச்சு நீங்கள் வந்து மடிச்சுக்கலாம். செக்யூர் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு சேஃப்டி பின் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கிற ஜன்னல் கதவையோ இல்லை ஏதோ ஒரு கம்பியை பிடிச்சிட்டு ஒரு கிளிப்பை வந்து மாட்டி விட்டுருங்க. பின் போட்டதுக்கப்புறம் இது மாதிரி ஷேக் டான்ஸ் பண்ணுங்கள். அது மாதிரி 2 ஷேக்கிங் டான்ஸ் பண்ணிங்க அப்படின்னா நம்மளோட இது எல்லாமே அழகாக வந்து வரி வரியாக வந்துடும். அப்புறம் ஒரு கதவில் வந்துட்டு ஒரு கிளிப்பை போட்டு மாட்டி எப்போதும் போல் நம்ம எப்படி வந்துட்டு அழகாக அப்படி வரி வரியாக எடுப்போமோ அதே மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் வந்துட்டு ஃபுல்லாக வந்து செக்யூர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபுல் சாரிக்கும் இதே மாதிரியே நான் பண்ணி எடுத்துட்டேன். ஒரு இது செய்யறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் தான் வந்துட்டு ஆச்சு. 5லேருந்து 6 நிமிஷம் தான் வந்துட்டு முடிஞ்சுது. இதை நீங்கள் முன்னாடியே மேரேஜ் போகிறீங்க அப்படின்னா முன்னாடியே ப்ரீ ப்ளீட் பண்ணிக்கலாம். ஊக்கு போடுறதுக்கு ரொம்ப இதாக இருக்குது, அது வந்து சாரியை டேமேஜ் பண்ணிடும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் துணி காய போடுற கிளிப்பை கூட வச்சுக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு போடுறது மட்டும் சேஃப்டி பின் போட்டுக்கோங்க. இப்போ அந்த சாரியை ட்ரை பண்ணிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த மடிப்புலாம் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். நம்ம மேலே வச்சதுக்கு அப்புறமா நீங்கள் கையாலேயோ இல்லை சீப்பாலேயோ நீங்கள் வந்து நீவி விட்டீங்க அப்படின்னா அது வந்துட்டு அயன் பாக்ஸ் வச்சு தேய்ச்ச மாதிரி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். சைடில் அந்த இழுத்துட்டு வரது அது மாதிரி எதுவுமே இருக்காது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்கள் ஹஸ்பண்டுக்கே ஷாக் கொடுக்குற மாதிரி வாமா மின்னல் அப்படின்ற மாதிரி போய் டக்குன்னு போய் நில்லுங்க. இப்போ நம்மளோட Customised bracelet ஓட அப்டேட் பார்த்துடலாமா? இது எல்லாமே நியூவாக லான்ச் பண்ணது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெயின்போ பீடில் ஒரு பெரிய சைஸில் ஒரு யூனிகார்ன் போட்டது. யூனிகார்ன் அவ்வளோ அழகாக சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மைல்டு பர்பிள் கலரில் அங்கங்கே கோல்டன் ஸ்பேசர் வச்சு ஒரு க்யூட்டானது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் அவங்க குழந்தைக்காக ஆர்டர் பண்ணது. ஒரே ஒரு நாக்கை மட்டும் வெளியில் நீட்டிட்டு அந்த டாக் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. இது நான் சொல்லியே ஆகணும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்மி பீட்ஸ் பார்க்கறதுக்கு அப்படியே இந்த ஒரு ட்ராப்ஸ் மாதிரியே இருக்கும். அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருந்தது. கண்டிப்பாக வந்துட்டு இது மாதிரி வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப்புக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப லைட் வெயிட்டாக தான் இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி க்யூட்டான Bracelets வேணும் அப்படின்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக இப்போ நம்ம நேம் வச்ச அந்த Braceletடும் வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்கோம். அடுத்தது ரொம்ப பெரியவங்களுக்கு காலேஜ் கோயிங் கேர்ள்ஸுக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹேங்கிங்ஸ் ரொம்ப பிடிக்கும். டாலர் வித் ஒரு சின்ன ஹார்ட்டோட வரது.
அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது அம்மா யூனிக்கானா, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேபி யூனிகான், உனக்கு நான் சலிச்சதில்லை அப்படின்ற மாதிரி லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இது எல்லாமே வேணும் உங்களுக்கும் இது மாதிரி மாடல்ஸ் 100+ டிசைன்ஸ் இருக்குது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் கலெக்ட் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் 4, அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ ஆப்பிளோட அந்த சென்டர் பீஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து எடுக்கிறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். அதுக்கு நிறைய ஆர்கனைசர்லாம் ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. அதுக்கு நம்ம வீட்டில் இருக்க ஒரு கட்டப்பை குச்சி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு புதுசாக இருக்க குச்சா பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ மூங்கில் குச்சி இருந்துச்சுன்னா அது வந்து உடஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி பிளாஸ்டிக் குச்சி தான் வந்துட்டு இதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது மாதிரி ரெண்டு திருவு போட்டு கொஞ்சம் திருவுறதுக்கு ஃபஸ்ட்டு கஷ்டமாக தான் இருக்கும். அப்புறம் போக போக சரியாயிடும். இது மாதிரி உள்ளே விட்டு எடுத்தீங்க அப்படின்னா அந்த சென்டர் போர்ஷன் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கட்டப்பை குச்சிக்குள்ளே வந்துட்டு இன்சர்ட் ஆகி வெளியில் வந்துடும். அந்த ஆப்பிளோட சென்டர் போர்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஹோல்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்துட்டு அந்த விதையை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். இதை வந்து கட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு அழகழகாக இருக்கும். இப்போ ஆப்பிள்னாவே நீட் நீட்டாக தான் கட் பண்ணுமா என்ன, இந்த மாதிரி அழகாக ரவுண்ட் ரவுண்டாக கூட கட் பண்ணி ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வைக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி ஆப்பிள் பிடிக்கும் அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது அந்த பேரிக்காய் மாதிரி இருக்க ஆப்பிளா இல்லை மாவு ஆப்பிள்னு சொல்லுவாங்கள்ல, அது பிடிக்குமா அப்படின்றத கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டிப் நம்பர் 5, அடுத்த டிப் என்னன்னு பார்த்துடலாமா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக குலோப் ஜாமுன் செஞ்சேன். அந்த கவரை பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே பட்டு மாதிரி இருந்தது. அதை தூக்கி போடுறதுக்கே எனக்கு மனசு வரல. அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா லாவெண்டர் கலரில் பட்டு புடவை மாதிரி இருந்தது. நம்ம தான் சும்மா இருக்க மாட்டோமே, அதை ஆராய்ச்சி பண்ணுவோன்ட்டு உள்ளே திருப்பி பார்த்தா அதாவது பட்டு ஜரி வச்ச மாதிரி இருந்தது. உள்ளே திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சில்வர் ஜரி போட்ட மாதிரி சூப்பராக இருந்தது. தூக்கி போடுறதுக்கே மனசு வரல. உள்ளே நல்லா இன்சர்ட் பண்ணி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஷேப்பில் வந்து கிடச்சிது. ஓகே, இதை தூக்கி போடக்கூடாது, ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்ட்டு அது மண்டையில் அழகாக வந்துட்டு பஞ்சிங் மிஷின் வச்சு ஒரு பஞ்சை வந்து பண்ணிட்டேன். பஞ்ச் பண்ணதுக்கு அப்புறமா அதில் ஒரு த்ரெட்டை இன்சர்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி முடிச்சு போட்டு அதையும் கட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ அது அங்கேயும் இங்கேயும் சைன் சைன்னு போயிட்டு போயிட்டு வரதுக்காக என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு எஸ் ஹூக் மாதிரி மாட்டியிருக்கேன். ஒரு சின்ன கம்பி வச்சு எஸ் ஹூக் மாதிரி மாட்டி உங்களோட கொடி கயிறில் இதை வந்து மாட்டி விட்டுருங்க. எப்போ பார்த்தாலும் கிளிப்பை வந்து தேடிட்டே இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. துணி காய போடுறப்ப அந்த பையனை கூட கூட்டிகிட்டே போங்க, சல்லுன்னு இழுத்துட்டு போங்க. திருப்பி துணி காஞ்சு முடிச்சோடனே சல்லுன்னு இழுத்துட்டு வந்து இந்த எண்டில் விட்டுருங்க. ஸோ அதுக்கு கொடியிலே அழகாக அது பாட்டுக்கு இருக்கும். நம்ம வந்து கூட கூட்டிகிட்டு போயிட்டு திருப்பி கூட கூட்டிகிட்டு வந்துட்டா போதும். அது கூட பேசிக்கிட்டே போகலாம், பேசிக்கிட்டே வரலாம், ஜாலியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Coming to the conclusion, thanks for வாட்சிங்.